இட்லி பூ போல் வரணும் என்றால் இந்த முறையை கடைப்பிடிங்கள். நான்கு பங்கு இட்லி அரிசிக்கு ஒரு பங்கு உளுந்து, அதனுடன் மூன்று தேக்கரண்டி அவலை சேர்த்து ஊற வைத்து கொள்ளவும். உளுந்து மற்றும் அரிசியை சேர்த்து நன்கு நைஸாக அரைக்க வேண்டும். மாவை அரைத்ததும் சிறிது நேரம் கைகளால் கலக்கி புளிக்க வைக்கலாம். கிரைண்டரை கழுவிய நீரை மாவுடன் சேர்த்து புளிக்க வைக்கலாம். இட்லி தட்டுகளில் எண்ணெய் தடவி அதில் மாவை ஊற்ற வேண்டும். இட்லி வேக வைக்கும் முறை: தட்டுகளை ஸ்டீமரில் வைத்து எட்டு முதல் பத்து நிமிடங்கள் ஆவியில் வேக வைக்க வேண்டும். வேக வைத்தவுடன் இட்லியை எடுத்து ஐந்து நிமிடங்கள் ஆற விட்டு எடுத்தால் பஞ்சு போன்ற மிருதுவான இட்லி தயாராகும். இப்போ இட்லி பஞ்சு போல் வந்துவிட்டது. இதுக்கு தொட்டுக்கொள்வதற்கு சட்னி எப்படி செய்வது என்று பார்க்கலாம். இட்லிக்கு தக்காளி சட்னி, புதினா சட்னி, வேர்க்கடலை சட்னி, தேங்காய் சட்னி போன்ற பல சட்னிகள் பயன்படுத்தலாம். இதில் நம்ம வேர்க்கடலை சட்னி எப்படி செய்வது என்று பார்த்து கொள்ளலாம். வேர்க்கடலையை வாணலியில் போட்டு நன்றாக வறுக்க வேண்டும். வறுத்த வேர்க்கடலையுடன் சிவப்பு மிளகாய், பூண்டு, உப்பு மற்றும் புளி தேவையெனில் சேர்த்து மையாக அரைக்க வேண்டும். தாளிப்பது: சிறிதளவு கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து தாளித்து அரைத்த சட்னியில் சேர்க்க வேண்டும். இந்த சுவையான வேர்க்கடலை சட்னியை இட்லி, தோசை அல்லது சாதத்துடன் பரிமாறலாம். அடுத்தது சாம்பார். ஒரு குக்கரில் ஊற வைத்த பருப்பு சேர்த்து அதனுடன் பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, மஞ்சள் மற்றும் பெருங்காயத்தூள் சேர்த்து குக்கரை மூடி மூன்று விசில் விடவும். இரவு ஒரு எலுமிச்சை பழம் அளவு புளியை தண்ணீரில் சேர்த்து ஊற வைக்கவும். பிறகு இன்னொரு பாத்திரத்தில் கத்திரிக்காய், கேரட், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்து அதனுடன் தண்ணீரையும் சேர்த்து உப்பு, மிளகாய் தூள், மல்லித்தூள், சாம்பார் பொடி சேர்த்து வேக வைக்கவும். இப்போது வெந்த பருப்பை காய்கறிகளுடன் சேர்த்து கொள்ளவும். இப்போது புளியை கரைத்து காய்கறிகளுடன் சேர்த்து கொள்ளவும். நன்றாக கொதி வந்தவுடன் தாளி தாளிப்பதற்கு எண்ணெயை சூடு செய்து அதனுடன் கடுகு, சீரகம் பொரிந்தவுடன் வெங்காயம், கறிவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்து தாளித்து சாம்பாரில் போட்டுவிடவும். அவ்வளோதாங்க, சுவையான சாம்பார் தயார். இப்பொழுது இட்லி, சட்னி, சாம்பார் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணவும், லைக் போடவும், கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக ஒரு கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.